அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். நடந்து முடிந்த இந்த மக்களவை தேர்தலோட முடிவுகளை பற்றி பேசுவதற்காக நமது பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா ரவீந்திரன் துரைசாமி, அரசியல் திறனாய்வாளர் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. ஐயா வணக்கங்க. ஐயா.
வணக்கம் அர்ஜுன்.
ஐயா, நிறைய பேர்கிட்ட இருக்கிற கேள்வி இதை பத்தி வந்து உங்ககிட்ட நிறைய பேர் கேட்க சொல்லியிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சி வந்து இரட்டை சதவீத வாக்குகள், இரட்டை இலக்க எண்கள்ல 10 இல்லைன்னா 12 அப்படின்னு எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்திருந்தோம். ஆனா இந்த வாட்டி 8.2 எடுத்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கய்யா?
நாம் தமிழர் கட்சி இந்திய அளவுல எந்த கட்சியும் செய்ய முடியாத சாதனையை செய்திருக்குது. இது பாஜகவுல மோடி, அமித்ஷா மற்றும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய 3-4 பிராண்டிங் டீமுக்கும் தெள்ள தெளிவா தெரியுது. அவங்களே ஆச்சரியப்படுறாங்க. அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியில சோனியா, ராகுல், இவங்க டி.கே. சிவகுமார், இவங்க கூட இருக்கக்கூடிய பிராண்டிங் டீம் சுனில் கனகூலு, சந்தீப் சக்சேனா, இவங்களுக்கும் வந்து ஆச்சரியத்தோட இதை பாக்குறாங்க. எல்லாருமே இவங்களுக்கு பெரிய அதிர்ச்சியாட்டு இருக்குது. எப்படி இந்த கட்சியால ஒரு 3.7% 8% வாக்கெடுத்தவங்க 2% போகாம 8.2% ஜம்ப் பண்ணி போக முடிஞ்சுங்கிறத காங்கிரஸ்ல உள்ள மேனேஜர்ஸும் ஆச்சரியப்படுறாங்க, பாஜக உள்ளவங்களும் ஆச்சரியப்படுறாங்க. காரணம், அவங்க ஏற்கனவே இந்திய லெவலில் எடுத்த சர்வேலையும் ரிசல்ட்லையும் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி, மோடி பிரதமர்னு சொல்லக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி, மோடி பிரதமர் ஆகக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய இந்தியா கூட்டணி, இந்த ரெண்டு கூட்டணிக்குள்ளும் இடம் பெறாத கட்சிகள் இந்தியா முழுமைக்கும் வந்து மிகப்பெரிய பின்னடைவை சந்திச்சிருக்கிறாங்க. குறிப்பா உத்தரப்பிரதேசல மாயாவதி மக்களவையில சுமார் 20% வாக்கெடுத்தவங்க 19ல இப்ப 10% கிட்ட தான் எடுத்திருக்காங்க. அதே போல அகாலிடல், சிரோன்மணி அகாலிடல் கழிஞ்ச மக்களவையில் எடுத்ததுல பாதி அளவு தான் எடுத்திருக்கிறாங்க. அது போல சந்திரசேகர் ராவ் கழிஞ்ச மக்களவை தேர்தல் எடுத்ததுல பாதிக்கும் கீழே தான் எடுத்திருக்கிறாங்க. நீங்க இன்னும் பாத்தீங்கன்னா லோக்கல் தேவிலாலோட குடும்பத்தை சேர்ந்தவங்க ரொம்ப மோசமா வாஷ் அவுட் ஆயிருக்காங்க. காரணம், அங்க பூபேந்தர் சிங் கோடா ஜாட் லீடர், அவரு இந்தியா கூட்டணியில இருக்கிறாப்புல, பாஜக மோடி தலைமையிலன்னு அவங்க 10 இடத்துல நிற்கும் போது இந்த ரெண்டுலயும் இல்லாம நின்ன அஜய் சௌதாலா, துஷ்யந்த் சௌதாலா, இவங்கெல்லாம் வந்து ரொம்ப மோசமான, மிக மிக மோசமான வாக்குகளை எடுத்திருக்காங்க. இப்படி சந்திரசேகர் ராவ் தெலுங்கானா சொன்னு நினைக்கிறேன். இப்படி இந்தியா முழுவதுமே எய்தர் மோடி பிரதமர் நிற்கணும் அல்லது மோடி பிரதமர் ஆகக்கூடாதுன்னு இந்தியா அணிக்குள்ள நிற்கணும். இந்த ரெண்டு இதுக்குள்ள நிற்காத கட்சிகள் தங்கள் ஏற்கனவே உள்ள ஸ்ட்ரென்த்தோட பாதிக்கும் கீழே போயிட்டாங்க. ரொம்ப மோசமான ஒரு தோல்வியை இந்தியா ஃபுல்லாவே அவங்க சந்திச்சிருக்கிறாங்க. இதுல எந்த கட்சியும் தப்பல்ல, எல்லா கட்சியுமே இதுல மிக மோசமான ஒரு பலகீனத்தை அடைஞ்சிருக்காங்க. அப்போ இந்த பலகீனத்தை அடையாம தன்னோட பலத்தை 2 மடங்குக்கு மேல ஆக்குன ஒரே கட்சி இந்தியாவுல நாம் தமிழர் தான். இதை வந்து காங்கிரஸ் கட்சியில உள்ள மேனேஜர்ஸ், அவங்க அந்த பிராண்டிங் குரூப்பு, அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் குரூப் எல்லாம் வந்து ரொம்ப அச்சத்தோடையும் அதிர்ச்சியோடையும் பாக்குறாங்க. அதே போல பாஜகவில் உள்ளவங்களும் இது எப்படி நடந்தது, எப்படி சாத்தியப்பட்டது, அகாலிடலுக்கு பஞ்சாப் ஆண்ட கட்சிக்கு சாத்தியப்படல, 10 வருஷம் தெலுங்கானாவை ஆண்ட பாரதிய ராஷ்டிர சமிதி, தெலுங்கானா ராஷ்டிர சமிதி அவங்களுக்கு சாத்தியப்படல, மாயாவதிக்கு சாத்தியப்படல, இவங்க லோக்கல் பார்ட்டிஸுக்கு சாத்தியப்படல, இவங்களுக்கெல்லாம் சாத்தியப்படாத வந்து எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு சாத்தியப்பட்டுங்கிறத அவங்க பெரிய ஆச்சரியத்தோடு தான் பாக்குறாங்க. என்னோட டெல்லி நண்பர்கள் சுனில் கனுகோலு போன்றவர்களுக்கெல்லாம் இது பெரிய அதிர்ச்சியான ஒரு விஷயமாகத்தான் இருக்குது. அதுல உள்ள தன்மை என்னங்கிறத நம்மகிட்டே விசாரிக்கிறாங்க. நான் கேட்டது, நான் அவங்கள்ட்ட சொன்னது, வேலுப்பிள்ளை பிரபாகரனோட இமேஜ் ஒண்ணு, சீமானோட கடும் உழைப்பு, ஒரு மக்களில் ஒருவனாக சீமான் மக்கள் மத்தியில் ஐடென்டிஃபை ஆனது, தமிழ் தேசிய அவங்களோட கருத்தியல் தனிச்சே நிற்கிறது, எல்லாத்த விட பாஜகவும் வேண்டாம் காங்கிரசும் வேண்டாம்னு அவர் எடுத்த அந்த முடிவு தான் சீமானுக்கு வந்து மற்ற இந்தியா ஃபுல்லா உள்ள இந்த 2 அணியிலும் இல்லாத கட்சிகள் மிக மோசமாக பலவீனம் அடைஞ்ச போது சீமான் வந்து ஒரு பெரிய பலத்தை பெறதுக்கு இதுதான் காரணங்கிறதான் என்னோட பதிலா அவங்கள்ட்ட சொன்னேன். காங்கிரசும் சரி பாஜகவும் சரி, அவங்க 2029 சென்றிகா கூட பல விஷயங்களை ஆய்வு பண்ணி பார்க்கும்போது தமிழ்நாட்டை பொறுத்தளவுல 26லும் 29லும் சீமானுக்கு முடிவு தான் தமிழ்நாட்டை முடிவு பண்ண போகுது. அந்த அளவுக்கு சீமான் வந்து இந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் நெருப்பாட்டுல நீங்கள் நீந்தி வந்தவர் மாதிரி தன்னோட வாக்கு பலத்தை 2 மடங்குக்கு மேல எடுத்துட்டாருங்கிறத அவங்க ஆச்சரியத்தோடையும் வியப்போடையும் அடுத்த கட்டத்துல சீமான் 26, 29 என்ன செய்ய போறாருங்கிறதுலையும் அவங்க மிகவும் ஆர்வத்தோடையும் அந்த இதை விசாரிக்கிறாங்க. இத்தனைக்கும் அவங்க வந்து அவங்களோட பாஜக ஆட்சி அமைக்கிறது, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைப்புள்ள வாய்ப்பை இழந்தது, இந்த மாதிரிப்பட்ட இந்த நெருக்கடி கடையில இதை குறிப்பா பார்க்கக்கூடிய நம்ம நட்பு வலயத்துல இருக்கவங்க நம்ம கிட்ட வந்து சீமான் எப்படி சாதிச்சாரு, சுக்பீர் சிங் பாதலால முடியாதத, மாயாவதியால முடியாதத, சந்திரசேகர் ராவால முடியாதத எப்படி சீமான் சாதிச்சாருங்கிறத அவங்க ரொம்ப ஆர்வமா கேட்டுட்டு இருக்காங்க. அடுத்த கட்ட சீமானின் நகர்வு எப்படி இருக்குங்கிறதையும் அவங்க பாக்குறாங்க. குறிப்பா சீமான் வந்து 2026லயும் 29லும் அவர் எப்படி பிளே பண்ண போறாரு, அதுதான் பெரிய தாக்கத்தை முடிவை இறுதி செய்யக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டுல இருக்குங்கிறத ரெண்டு தேசிய கட்சிகளுமே உணர்றாங்க. குறிப்பா அவங்க 2026 விட 29ல சீமானுக்கு ரோல் என்னங்கிறதுல அவங்க ஆர்வத்தோட கேட்கறாங்க. பட் அவங்களோட ஒரு எண்ணம் மட்டும் தெளிவா இருக்குது. மக்களவையிலே இவ்வளவு எடுத்துட்டாருன்னா ஸ்டாலின் எடப்பாடியை எதிர்கொள்ளக்கூடிய சட்டமன்றத்துல மிகப்பெரிய அளவுல எடுப்பாருங்கிறதை அவங்க உணர்றாங்க. So they are closely வாட்சிங் Seeman's political moves. They are அஸ்டானிஷ்டுன்னே சொல்லலாம்.
சரிங்க. ஆனா இது இப்ப இதுல வந்து ஒரு பாமரனா ஒருத்தர் வந்து பாக்குறாரு அப்படின்னா அவரோட கேள்வி என்ன இருக்குன்னா, நாங்க வந்து 1% எடுத்தோம் 2016 தேர்தலில், 19ல 3.9 எடுத்தோம். அடுத்தது 2021ல வந்து 6.85 எடுத்தோம். ஆனா அதுல இருந்து 2 மடங்கு அதிகமாகி 12 13 வராம ஏன் வந்து நம்ம 8.2 எடுத்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா தான் மாறி இருக்கோம். அப்ப சட்டமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் ஒப்பிடணுமா? ஏன்னா இப்ப 2019ல 3.9 எடுத்தாங்க, இப்ப 2 மடங்கு அதிகமாகி 8.2 எடுத்திருக்காங்க. இதற்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க இந்த ஒரு பாமரனோட கேள்வியா இருந்துச்சுன்னா?
அதாவது பாமரனுக்கு வந்து இந்தியாவுல என்ன போலரைசேஷன் நடந்துட்டு இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இந்தியாவுல நடக்கக்கூடிய இந்த போலரைசேஷன்ல தாக்கு பிடிச்சு நின்னது சீமான் மட்டும்தான். இதை பாஜக தலைமை ஆச்சரியத்தோட பாக்குறாங்க, காங்கிரஸ் தலைமை ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. அவங்க எல்லா கட்சியுமே காலி பண்ணிட்டோம், இந்த கட்சி மட்டும் ஜம்பனி வந்து நின்னுட்ட, இந்த கட்சி தானே இப்ப 2029ல தமிழ்நாட்டுல காங்கிரஸா பாஜகவா, இந்த கட்சிக்கு முடிவு தானே முடிவு பண்ண போதுன்னு அவங்க ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. ஃபியூச்சரிஸ்டிக்கா பார்க்கக்கூடியவங்க மற்ற எல்லா மாநிலத்திலையும் விழுந்துட்டாங்க. மற்ற எல்லா மாநிலத்திலும் உள்ள அந்த கட்சிகள் வந்து தெளிவா விழுந்த பிறகு இவங்க மட்டும் எப்படி தாக்கு பிடிச்சு ரெண்டு மடங்குக்கு மேல போயிட்டாங்கிறத அவங்களோட ஆச்சரியமா பாக்குறாங்க. சோ நாம் தமிழரை பற்றிய பார்வை வந்து இந்திய அளவுல வந்து அதிசயத்தக்க இருக்கு. இன்னைக்கு ஹிந்து பத்திரிகையில கூட இந்த விழுந்த கட்சிகளை பற்றி ஒரு தலைமை எழுதியிருக்காப்புல. அதே ஹிந்து பத்திரிகை நியாயமா இருக்கணும்னா அவங்க ஊர்ல ஒரு கட்சி ஜம்பாய் போயிருக்குங்கிறத எழுதணும். அவங்க கில்லிங் இன் சைலன்ஸ் பண்றாங்க. ஏன் மற்ற கட்சிகள்லாம் விழுந்துங்கிறதுக்கு ஒரு ஆர்டிகல் இன்னைக்கு ஹிந்து பத்திரிகை தலையங்கம் எழுதியிருக்கிறாங்க. பட் இது அவங்க குறிப்பிட்டு சொல்லல. நாம இத எப்படி இத உணர்த்துறோம்னா, நம்ம நண்பர்கள் காங்கிரஸ் பாஜக இருக்கவங்க கேட்கறாங்க. நம்ம பிராண்டிங், நம்ம டேட்டா அனலிஸ்ட் ரிஷி ஜெயந்தன், பிரசாந்த் மாதவன் பண்றவங்க உடனே இதை எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ நமக்கு அந்த இது இம்மிடியட்டா இது என்னங்கிறது புரியுது. சீமானுக்குள்ள மிகப்பெரிய சாதனையை நம்ம உடனே அதை வெளிப்படுத்த முடியுது. ஸோ இது வந்து சட்டமன்ற தேர்தல் வரும்போது சீமான் சென்ட்ரிக்கான தேர்தல், சீமான் முதல்வர்னு சொல்லும் போது ஸ்டாலினோட ஈர்ப்பு சக்தி உள்ள ஒரு முதல்வர் வேட்பாளர் தான் சீமான். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்திக்கும் சம்பந்தமே கிடையாது. ஸ்டாலினுக்காவது கலைஞருக்கு மகங்கிற ஒரு சிம்பதி இருக்குது, நீண்டகால அரசியல்ல இருக்கிறாருங்கிறதுல ஒரு சிறிய அளவாவது ஈர்ப்பு சக்தி இருக்குது. பட் சீமான் சானா சுயம்பா எழும்பி வந்திருக்கும் போது இந்த ரெண்டு பேரோட ஈர்ப்பு சக்தி உள்ள தலைவராக தான் மக்கள் பாக்குறாங்க. சோ யார் தங்கள் முதல்வராக வேணும்னு சொல்லும் போது சீமான் ஸ்டாலின் இவரு எடப்பாடி பழனிசாமின்னா சட்டமன்ற தேர்தலில் எந்த இஷ்யூவும் இல்லாமலே 8% எடுத்த சீமான் வந்து மக்களவை தேர்தலில் 8% எடுத்த சீமான் வந்து சட்டமன்றத்துல மிகப்பெரிய அளவு சாதிப்பதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் மிக மிக பிரகாசமா இருக்குது. இது வந்து இந்தியாவில் உள்ள எல்லா அரசியல் ஆர்வம் உள்ளவங்க காங்கிரஸ் பிஜேபியில உள்ள அடுத்த கட்டம் என்னன்னு வார் ரூம் வச்சு ஸ்ட்ராட்டஜி டீம் வச்சு ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஆய்வு பண்ணக்கூடியவங்க தெள்ள தெளிவா இந்த பாஜக வெர்சஸ் இந்தியா அலையன்ஸ்ல தப்புனது சீமான் மட்டும்தாங்கிறத தெளிவா உணர்றாங்க. அது அவங்களுக்கே ஆச்சரியம் அளிக்குது. நம் போன்றவர்கள்ட்ட அதற்கான காரண காரியங்களை கேட்டுட்டு இருக்காங்க. நமக்கும் நாம அவங்க தெரிஞ்ச காரணங்களை அவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம்.
ஐயா, இப்ப இதுல நீங்க சொல்றது வந்து என்னால சில விடயங்களோட பொருத்தி பார்க்க முடியுது. முதல்ல என்ன அப்படின்னா, அண்ணன் செல்வ பெருந்தகை வந்து காங்கிரஸ் கட்சியில இருந்து வந்து தேர்தல் முடிஞ்ச உடனே சீமானை நோக்கி இளைஞர்கள் நகருகின்றார்கள்னு ஒரு பதற்றத்தை ஒண்ணு உருவாக்குனாங்க. இப்ப நேத்து வந்து அக்கா தமிழிசை வந்து அதே தான் சொல்லியிருக்காங்க. இப்ப காங்கிரஸ் பாஜக ரெண்டுமே சீமான் அண்ணன் வளர்ச்சியை பார்த்து பயப்படுது அப்படின்றத நீங்க சொல்றது வந்து பொருத்தி பார்க்க முடிகின்றது ஐயா.
கண்டிப்பா அது அவங்க சொல்றது அவங்க தலைமையில இருந்து சொல்லிதான் சொல்றாங்க.
அது புரியுது.
பார்லிமெண்ட்ல எட்டு வந்துட்டாங்கன்னா அசம்பிளில என்ன நிலைமைக்கு வருவாங்களோ, இது பெரிய டேஞ்சர் நமக்குங்கிறத அவங்க தலைமையில இருந்து சொல்லிதான் சொல்றாங்க. நான் சொன்னேன் இல்லையா, சந்தீப் சக்சேனா, சுனில் கனகுலு இவங்க எல்லாம் வந்து இந்தியா ஃபுல்லா எல்லாரும் விழுந்துட்டாங்க, இவர் மட்டும் எப்படி ரெட்டிப்பா ஜம்ப் பண்ணி போயிட்டாரு, மற்றவங்க விழுந்த ரேஞ்சுக்கு இவர் வந்து 3.7 எடுத்தவர் 1.5% 2% தான் போயிருக்கணும்.
ஆமா
ஆனா இவரு 8.2 வந்துட்டாருன்னா அது எப்படிங்கிறது காங்கிரஸ் தலைமைக்குள்ள அந்த குழப்பத்தை தான் செல்வ பெருந்தகை வந்து வேற விதமா அடிங்கன்னு சொல்லும் போதுதான், டெல்லி சொல்லும் போதுதான் செல்வ பெருந்தகை அடிக்கிற வேலையை பார்க்கிறாரு. அதே மாதிரி அந்த இது ஆச்சரியமா டெல்லி அவங்க ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு டீம் வச்சிருக்காங்க. அந்த டீம்ல ஆய்வு பண்ணி கொடுத்ததுலதான் அண்ணாமலை ஒரு எடப்பாடி மேல உள்ள எதிர்ப்புல சீமான் அண்ணன் காசு கொடுக்காம இது இந்த ஓட்டை வாங்கியிருக்கிறாரு, தனிச்சு நின்று வாங்கியிருக்காருன்னா அவர் ஒரு பாராட்டு பத்திரத்தை வழங்கியிருக்கிறாருன்னு சொன்னா அவரும் சில விஷயங்கள் மனசுல வச்சுதான் அவர் அதை சொல்றாரு. சோ சீமானுக்கு இந்த மக்களவை தேர்தல் 8%ங்கிறது அது சட்டமன்ற தேர்தலுக்குன்னா அது பல மடங்கு பெருசுங்கிறத டெல்லி காங்கிரஸ் தலைமை உணர்றாங்க, பாஜக தலைமையும் தெள்ள தெளிவா 100க்கு 100 உணர்றாங்க.
ஐயா, இப்ப இதுல முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க வந்து இத நானும் நீங்களும் அடிக்கடி பேசியிருக்கோம். இப்ப இந்த தேர்தல வந்து அது நடக்காம போயிடுச்சுன்ற ஒரு கேள்வி எனக்கு வருது. அதாவது ஆதி தமிழர்களோட வாக்குகளும் மிக முக்கியமா இஸ்லாமியர்களோட வாக்குகளும், நீங்க ஒரு வார்த்தை பயன்படுத்துவீங்க ஆங்கிலத்துல, அந்த இதை சொல்லி நீங்க சொல்லுவீங்க இது வந்து டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸ் அப்படின்றதுல வந்து லா ஆஃப் டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸ்ல சீமான் அவர்களுக்கு வரணும் அப்படின்னு. இந்த தேர்தல்ல அது நடக்காம போயிடுச்சு, அது சட்டமன்றத்துல எதிரொலிக்குமோன்னு ஒரு கேள்வியை வைக்கிறேங்க.
ஓரளவு இந்த தேர்தலாக நடந்திருக்கு.
ஓ, அப்படிங்களா?
கண்டிப்பா திமுக அணி 6% வாக்கை இழந்திருக்குது. நாம் தமிழர் 3.7ல இருந்து 8.2க்கு போயிருக்காங்க. 4.5% வாக்கை உயர்ந்திருக்காங்க. திமுக அணி இழந்த வாக்குல மிக மிக அதிகமான வாக்குகளை நாம் தமிழர் தான் இழந்திருக்காங்க. ஆனா நாம் தமிழருக்கு இதை விட வாக்குகள் குறைவா கூடுதலா கிடைக்காம போனது காரணம் என்னன்னா, அந்த மாற்றுங்கிற அந்த மூணாவது அணிங்கிற ஒரு இமேஜும் இங்க தமிழ்நாட்டுக்குள்ள மோடி தலைமையில, பிரதமர் மோடிங்கிறதுல தலைமையில கட்டமைச்ச அந்த அணிக்கு கிடைச்சிடுச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் 2014 காங்கிரஸ் கட்சி பல 8-10 எம்பிக்களை வச்சிருந்த காங்கிரஸ் கட்சி 4.3% வாக்குக்கு போயிட்டு, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மூணாவது அணிங்கிற அந்தஸ்து மோடிக்கு கிடைச்ச பிறகு காங்கிரஸ் கட்சி 4.3% வாக்குக்கு 2014 போயிட்டு, ஆனா மூணாவது அணிங்கிற அந்தஸ்து மோடி, பாஜக அண்ணாமலை, அன்புமணி ராமதாஸ், டிடிவி தினகரன், மன்னிக்கவும் ஓபிஎஸ், ஏசி சண்முகம், பாரிவேந்தர், இப்படி ஜான் பாண்டியன், தேவநாதன் ஒரு பெரிய கலவையா இவங்க வந்து ஒரு அணியாட்டு கட்டமைஞ்ச பிறகு நாலாவது இடத்துக்கு நாம் தமிழர் தள்ளப்படுறாங்க. காங்கிரஸ் இந்த மாதிரிதான் 2014 நாலாவது இடத்துக்கு தள்ளப்பட்டது. ஜெயலலிதா திமுக அணி, மோடி தலைமையிலான அணி, காங்கிரஸ் தள்ளப்பட்டது. அன்னைக்கு நாலாவது இடத்துக்கு தள்ளப்பட்ட காங்கிரஸ் 4.3% வாக்கு தான் எடுக்க முடிஞ்சது. இத்தனைக்கும் 2009 அவங்களுக்கு 8 எம்பிக்கள் கூட தமிழ்நாட்டுக்குள்ள இருந்தாங்க. ஆனா அவங்க நாலாவது அணி போன பிறகு 4.3% வாக்கள் தான் அவங்க எடுக்க முடிஞ்சது. ஆனா இன்னைக்கு நாலாவதுங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு பிறகும் 8.2% வாக்கு நாம் தமிழர் எடுத்திருக்காருன்னா அது வீரியமான வாக்குகள், அது வீரியமான விதைங்கிறதான் 100க்கு 100 உண்மையான ஒரு நிகழ்வுன்னு நான் உறுதியா நான் சொல்றேன். இதுல அந்த மூணாவது அணிங்கிற இமேஜ் இவங்களுக்கு கிடைச்சதும் சுமன் சி ராமன் போன்றவங்க எல்லாம் 2% நாம் தமிழர் வரும்னு சொல்லியிருப்பாங்க. பாத்தீங்களா?
பாத்துருக்கேன்.
3 அணிக்கு பிறகு நாலாவது போயிட்டு நாம் தமிழர் மும்முனை போட்டியில போயிட்டு பிறகு நாலாவது உள்ளவங்களுக்கு 2% தான் வரும்னு சுமன் சி ராமன் சொல்லியிருப்பாரு. அவருக்கெல்லாம் நெத்தி அடி. ஆனா திருந்த மாட்டாங்க. பாராளுமன்ற கட்டடத்துல ஏன் சமஸ்கிருதத்துக்கு தமிழ் இல்லைன்னு சொல்லும் போது சொல்லத பொறுக்க முடியாம வைத்தறிச்சல் படக்கூடியவங்க இந்த அளவு போல்டா நம்மளை வாங்கி அடிக்கக்கூடிய ஒருத்தன் தமிழ்நாட்டுல சீமான் இருக்கானே, ஸ்டாலின் சொல்லல, எடப்பாடி சொல்லல, லெப்ட்ல ரைட்ல வாங்கி அடிக்கிறானேங்கிறதுல பொறாமை வைத்தறிச்சல் படக்கூடியவங்க சுமன் சி ராமன் போடலாம். என்ன சொல்றேன்னு புரியும், தமிழர்களுக்கும் புரியும். அந்த அளவுக்கு அவங்க அதுல ஒரு அச்சப்படக்கூடியவங்கனால பேச மாட்டாங்க.
ம்.
பேசுனா என்ன நெகட்டிவ் உண்டு அதை பேசுவாங்க. காரணம் சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைங்கிறத எடப்பாடியால சொல்ல முடியல, ஸ்டாலினால சொல்ல முடியல, சீமான் சொல்றாருன்னா சுமன் ஸ்ரீராமன் தீயில மிதிச்ச மாதிரி அப்பா அப்பான்னு குதிக்கிறாருங்கிறதான் 100க்கு 100 உண்மையான விஷயம். சோ அவங்க எல்லாம் வந்து நாலாவது தான் சீமான் இருக்கிறாரு, மும்முனை போட்டின்னு நடக்கும் போது நாலாவது உள்ளவர் 2% வாக்கு தான் எடுப்பாருங்கிற கருத்தை சொன்னாங்க. அதெல்லாம் பொய்யாக்கூடிய அளவுக்கு நாம் தமிழருக்கு வாக்கு விழுந்திருக்குன்னா, அது பணம் கொடுக்காம வாக்கு விழுந்திருக்குன்னா வாக்கு அளிக்கக்கூடியவங்க ரொம்ப தீர்க்கமா அளிக்கிறாங்க. இன்னும் இந்த எலெக்ஷனுக்கு தேர்தல் பிரச்சாரம் பண்ணதுக்குன்னு ஒரு மாசம் டைம் கொடுத்துருப்பாங்கன்னு வைங்க, இது 8% இல்ல, கண்டிப்பா 12% தாராளமா போயிருக்கும். அந்த பிரச்சார காலகட்டம் குறைவா இருந்ததும் இந்த 8% நிற்கிறதுக்கு ஒரு காரணம். சீமானுக்கு பலமே பிரச்சாரம் தான், அவருக்கு பிரச்சாரம் தான் சீமானுக்கு பலம். அதுக்கு ஒரு கூடிய மக்கள் கூட்டம், அந்த மக்களை அவரு கன்வின்ஸ் பண்றதுதான் அவரோட பலம்னு நான் பாக்குறேன்.
ஐயா, இதுல இப்ப இந்த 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 இதுல வந்து ரொம்ப முக்கியமா ஒரு என்ன அப்படின்னா, இப்ப 24ல 8% எடுத்திருக்கோம் அப்படின்னா, அரக்கோணம் அப்படின்னு நீங்க அடிக்கடி சொன்னீங்க, அரக்கோணத்துல நல்லா கூட்டம் வந்துச்சுன்னு. தோராயமா வந்து அவங்க 1,00,000 வாக்குகள் கிட்ட வாங்கி அரக்கோணத்துல இது பண்ணிருக்காங்க. ஃப்ரீ அப்சியா நஸ்ரின்ற அந்த பேராசிரியை. அந்த இடம் வந்து இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்கிற அந்த தொகுதியில இவ்வளவு வாக்குகள் அதிகமா வாங்கினதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்னங்க?
நிச்சயமா லாவா டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸ்ல வாக்கு கிடைச்சிருக்குது. திமுக அணி 6% இழந்திருக்காங்கன்னா அவங்க காம்ப்ளசன்ட் ஆட்டிடியூட் அவங்களுக்கு இருக்குது. 4 முனை போட்டி எதிரணி ரெண்டா போயிட்டுன்னு சொல்லும் போது ஈஸியா ஜெயித்திருப்போம். ஒன்னா நிற்கும் போதே அவங்க வெற்றி பெற்றவங்க, அவங்க பிரிஞ்சு நிற்கும் போது வெகு வெகு எளிதாக ஜெயித்திருப்பாங்க எண்ணம் அவங்களுக்கு இருந்து பணம் செலவழிச்சாங்க. பல இடங்கள்ல உறுதியா ஜெயிப்போமேன்னு பணம் கொடுக்காமலும் இருந்தாங்க. அதுல ஜெயலலிதா 2014 கட்சிக்காரங்களை விரட்டின அளவுக்கு ஸ்டாலின் விரட்டல. காரணம் வந்து எப்படியும் ஜெயிப்போங்கிற அந்த நம்பிக்கை அவங்களுக்கு இருந்ததுதான் முக்கிய காரணம். சோ அவங்க வெற்றி பெறுவோங்கிற அந்த களம் அமைஞ்சதுனால ஓரளவு வந்து எதிர்மறையாட்டு அவங்களுக்கு கிடைச்ச கிறிஸ்தவர், முஸ்லீம், பறையர் சமூக வாக்குகள் வந்து சீமானுக்கு வந்திருக்கு. இது வந்து ஒரு புது ட்ரெண்டு. சட்டமன்ற தேர்தலில் பெரிய அளவுக்கு இது வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சீமான் 5வது முறை 234 தொகுதியிலும் தனிச்சு போட்டியிடும் போது அதற்குள்ள வேல்யூ வந்து மக்கள் மத்தியில பெரிய அளவுக்கு உயரும், நண்பகத்தன்மை உயரும். ஒரு சாமானியன் வந்து 234 தொகுதியிலையும் தொடர்ந்து போட்டியிடுறாப்புல, 39 தொடர்ந்து போட்டியிடுறாப்புல, 5வது முறையா தனிச்சு நிற்கிறாங்க போது சீமான் மீது உள்ள நம்பிக்கையின் அளவு வந்து பெரிய அளவு உயரும். இதுதான் ஆம் ஆத்மிக்கு வந்து பஞ்சாப்ல வந்து மக்களவை தேர்தலில் ஆம் ஆத்மி 2019 7.4% வாக்கு தான் எடுத்தாங்க. பட் அவங்க அடுத்த முறையும் தனிச்சே நின்னதுல அவங்க வந்து பஞ்சாப்ல வந்து 43% வாக்கெடுத்து ஆட்சியை பிடிச்சாங்க. 7.4 எங்க, 43 எங்க? இதுதான் நான் சீமானுக்கு தனிச்சு நிற்கிறதுனால உள்ள அந்த கெயின் வந்து எல்லாரும் மனிதர்கள் தான். தமிழ்நாடு திராவிட மண்ணு, அந்த மண்ணு ஒரு புண்ணாக்கு மண்ணும் கிடையாது. மாற்று சக்தியா அண்ணா வளர்ந்தாரு.
மாற்று சக்தியா அண்ணா வளர்ந்தாரு 57ல. மாற்று சக்தி அன்னைக்கு ராஜாஜி அரசியலுக்கு லீவ் போடாம மாற்று சக்தியா களத்தில் நின்றுப்பாருன்னா அண்ணா இல்ல, ராஜாஜி தான் வந்திருப்பாரு. ராஜாஜிக்கு ஆட்கள் அண்ணா பெற்ற எம்எல்ஏக்களோட அதிக எம்எல்ஏ பெற்றிருந்தாங்க. அண்ணா வந்து அவங்கள தலையில்லாத முண்டங்கள் சொல்லி அவங்க மாற்று இல்லைங்கிறத தான் தான் மாற்று எஸ்டாப்ளிஷ் பண்ணாரு. ஸோ திராவிடம்ங்கிறதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது, ஆனா இல்ல மறுக்க வரல. ஆனா வளர்ந்தது மாற்று சக்தியா தான். அதே மாதிரி தமிழ் தேசியம்ங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வீரியமான ஒரு ஆதரவு வளம் இருக்கிறதுனாலதான் இந்த இக்கட்டான சூழ்நிலை நாம் தமிழரால தாக்கு பிடிக்க முடிஞ்சுங்கிறது என்னோட பார்வையா நான் முன் வைக்கிறேன்.
அதே மாதிரி இந்த ஓட்டிங் பேட்டர்ன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நான் எடுத்து பார்த்தேன் எந்தெந்த இடத்துல நம்ம நிறைய வாங்கியிருக்கோம் அப்படின்னு. இப்ப தென் தமிழகம், டெல்டா இந்த இடங்கள்லாம் நிறைய வாக்குகள் வாங்கியிருக்கோம். சிவகங்கையில 1 லட்சம் டெல்டா நம்ம.
டெல்டா தான் நம்பர் 1. டெல்டா தான் நம்பர் 1.
ஆமா. ஆனா கன்னியாகுமரியில நாங்க எதிர்பார்த்தோம் மரிய ஜெனிஃபர் ரொம்ப தங்கச்சி வந்து நிறைய வாங்குவாங்கன்னு. ஏதோ ஒரு கால இதுல வந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு அவங்க வாங்கல. அவங்க வந்து நாங்க 1 லட்சத்தை தாண்டுவாங்கன்னு நினைச்சிருந்தோம். இப்ப வட தமிழகம் அப்புறம் இந்த கொங்கு பகுதி இதெல்லாம் கொஞ்சம் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லையோ அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. அதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன?
கன்னியாகுமரியில அந்த நிகழ்வுக்கு காரணம் பொன் ராதாகிருஷ்ணன் ஜெயித்து விடுவார், அதனால் நம் ஓட்டை நாம் தமிழருக்கு போட்டால் ஓட்டு பிரிந்து போய் பொன் ராதாகிருஷ்ணன் ஜெயித்து விடுவார் என்று பாஜக எதிர்ப்பாளர்கள்லாம் காங்கிரசுக்கே போட்டுட்டாங்க. திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரன் ஒருவேளை வெற்றி பெற்று விடுவாரோ என்ற அச்சத்துல அங்கேயும் போதுமான அளவு வரல. கன்னியாகுமரியில அதிமுகவை தாண்டிட்டாங்க. ஆனா அந்த பெண் வேட்பாளர் மீனவ சமுதாயத்தை சேர்ந்த அந்த சகோதரி, என் நண்பர் மீனவ சமுதாயத்தை சேர்ந்த பசலியான், அவர் பெரிய தொழிலதிபர், நிறைய சமூகத்தை செய்திருக்கிறார்.
ஆமா, அதிமுக தாண்டி
என்றாலும் நாம் தமிழர் கேண்டிடேட் அதிமுக கேண்டிடேட்டை ரெண்டு பேருமே மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான், தாண்டி போயிட்டாங்க. அதே வேளையில திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரன் வெற்றி பெற்று விடுவார் என்ற ஒரு தோற்றம் கொடுக்கப்பட்டது. வெற்றி பெற மாட்டார் என்று எனக்கு மிக நன்றாகவே தெரியும், தெள்ள தெளிவாக தெரியும். என்றாலும் அந்த தோற்றம் கொடுக்கப்பட்டதன் விளைவாக ராபர்ட் புரூஸுக்கு நாம் தமிழருக்கு வர வேண்டிய வாக்குல ஒரு குறிப்பிடத்தக்க அளவு வாக்குகள் வந்து நயினார் நாகேந்திரன் வெற்றி பெற விடக்கூடாது என்று ராபர்ட் புரூஸுக்கு போய்விட்டது. ஆனால் தூத்துக்குடியில் கனிமொழி வெற்றி உறுதி, பாஜக அங்கு வெல்வதற்கான வாய்ப்பு இல்லை, சைக்கிள் தான் நிற்கிறது என்று சொல்லும் போது கன்னியாகுமரி திருநெல்வேலியோட கணிசமான வாக்குகள் தூத்துக்குடியில நாம் தமிழருக்கு வந்ததை நாம பார்க்க முடியுது.
தூத்துக்குடி.
சோ நாம் தமிழர் பல இடங்கள்ல சாதகமான சூழ்நிலையும் சந்திச்சிருக்கிறாங்க, பாதகமான சூழ்நிலையும் பல இடங்கள்ல சந்திச்சிருக்காங்க. மொத்தத்துல திமுக அணி வெற்றி உறுதின்னு சொல்லும் போது அந்த திமுக அணி இழந்த வாக்குகள்ல ஒரு 75%, 6% இழந்தாங்கன்னா 4.5% நாம் தமிழர் தான் இழந்தாங்க. இதுதான் உண்மை. டேட்டா இதைத்தான் சொல்லுது. 53% வாக்கெடுத்த திமுக அணி 47% எடுத்திருக்குது. 3.7% வாக்கெடுத்த நாம் தமிழர் 8.222 எடுத்திருக்குது. வேற யாருக்கும் இழப்பும் இல்லை, பெரிய அளவுக்கு ஆதரவு வளையும் இல்லை. ஆனா ஊடகங்கள் இதை சொல்லுமா? தினத்தந்தி இதை எழுதுமா?
தினத்தந்தியில பெரிய யோக்கியர்கள் வேஷம் போடக்கூடியவங்க இங்க செய்வாங்களா? மிகவும் பெரிய மோசடி தனத்தை அந்த பத்திரிகை செய்துட்டு இருக்கு. பாலசுப்ரமணிய ஆதித்தன் போன்றவர்கள் இன்னும் தூக்கத்தில் இருக்கிறார்களா? அவர்கள் தினத்தந்தி நிறுவனத்தில் நடைபெறக்கூடிய தவறுகள் அவர்களுக்கு தெரிகிறதா? அவர்களுடைய கருத்து கணிப்புகள் திட்டமிட்டு வெளியிடப்படுகிறது. இது சமூக வலைதளங்களில் கழுவி கழுவி ஊத்துகிறார்களே, இது பாலசுப்ரமணிய ஆதித்தனுக்கு தெரியுமா? அந்த கருப்பு ஆடுகள் மீது நடவடிக்கை எடுப்பாரா? திட்டமிட்டு எடப்பாடி பழனிசாமிக்காக பொய்களை எழுதி கொண்டிருப்பவர்கள் மீது தினத்தந்தி நிர்வாகம் தன் கவனத்தை செலுத்துமா? ஏனென்றால் அவங்க அந்த தேர்தல் நேரத்துல 5% தான் நாம் தமிழர் போட்டது. மிகப்பெரிய டிமாரலைசிங் என்டிகே கேடர்ஸ். என்கிட்டே நிறைய பேர் 5% தானாம திமுக அண்ணா திமுகவுக்கும் போட்டி தானாமன்னு சொல்லும் போது எடப்பாடி பழனிசாமிக்காக திட்டமிட்டு தினத்தந்தி நிறுவனத்திலிருந்து சிலர் செய்கிறார்கள். பாலசுப்ரமணிய ஆதித்தன் தூங்குகிறாரா, இதையெல்லாம் விழிப்போடு கண்காணிக்கிறாரா என்பதை நாம் அவருக்கு தான் அந்த கெட்ட பேரும் அந்த பத்திரிகையோட கிரெடிபிலிட்டியும் வரும். அவர் அதை பார்க்கணுங்கிறத நான் சொல்றேன். ஏன்னா அந்த கருப்பாடுகள் தினத்தந்திக்குள்ளிருந்து பண்ணக்கூடிய ஊழலுக்கும் கூத்தடிப்புகளுக்கும் ஒரு அளவே இல்லை. பலரும் என்கிட்ட கேட்கிறாங்க, நாம் தமிழர் என்று கட்சி ஆரம்பித்த ஆதித்தனார் பத்திரிகையில் இப்படி எல்லாம் செய்கிறார்களே, இதுல அந்த நிர்வாகம் இதை தலையிடாதா, பாலசுப்ரமணிய ஆதித்தன் தூங்கி கொண்டிருக்கிறாரான்னா என்கிட்ட கேள்விகளை பலரும் முன்வைக்கிறாங்க. மீண்டும் ஐயா பாலசுப்ரமணிய ஆதித்தன் அவர்கள் சொல்றோம், நீங்க கவனம் செலுத்துங்க, உங்க பத்திரிகைக்கு பேரும் இது கெட்டு போகுது. ஆக எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து சீமான் பலவீனப்படுத்துவார் என்பதற்காக எவ்வளவு சதி நடந்தது என்பதற்கான ஒரு ஆதாரமாக தான் இதை நான் முன்வைக்கிறேன்.
சரிங்க ஐயா, இப்ப 24 முடிஞ்சிருச்சு. இது வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிட்டோம். 17 நாட்களுக்கு முன்னாடி சின்னம் வந்து சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துட்டோம். பெண்களுக்கு ஒரு தளம் அமைச்சாச்சு. பெண்கள் நிறைய பேர் 1,00,000 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஆனா இதையெல்லாம் தாண்டி 26ல என்ன மாதிரியான தாக்கத்தை அண்ணன் சீமான் ஏற்படுத்துவாங்க, நாம் தமிழர் கட்சி ஏற்படுத்தும்?
26ல என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்த போறாங்கிறதுல காங்கிரஸ் தலைமையும் டெல்லி தலைமை பாஜக தலைமையும் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிஸ்டும் 26, 29 முடிவு பண்ண போறது சீமான் தான் என்று ரெண்டு தேசிய கட்சிகளும் மிகவும் உன்னிப்பாக கழுகு பார்வையில் கவனித்துக் கொண்டிருக்கின்றன. அதுபோல் தமிழக முதல்வர் முதல் முதல் தமிழக முதல்வரின் அதிகாரிகள் தான் நாம் தமிழரின் வாக்குகளை எடுத்து அது வெளி உலகத்துக்கே கொடுத்தார்கள், டீட்டெயிலாக கொடுத்தார்கள். அது மட்டுமல்ல, எந்தெந்த பூத்தில் யார் யார் நாம் தமிழருக்கு வாக்களித்திருக்கிறார்கள், எனவே நாம் மன்னார், நாவிதர், குயவர் போன்ற சமூகங்களுக்கு வாரிய தலைவர் பதவி கொடுக்கலாமா அல்லது அவர்களுக்கு எம்எல்சி பதவி கொடுக்கலாமா என்ற அடிப்படையில் கூட பரவலாக வாழக்கூடிய இந்த சமூகங்கள் வாக்கு நாம் தமிழரை நோக்கி போகிறது. அதை எப்படி தடுக்கலாம் என்பதைக்கும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆய்வுகள் செய்து கொண்டிருக்கிறார். இன்னைக்குள்ள மாடர்ன் பொலிட்டிக்ஸ்ல எல்லோரும் மைக்ரோவா ரொம்ப அலர்ட்டா இருப்பாங்க. அந்த அலர்ட்னஸோட திமுகவும் அதை பார்க்குது. எடப்பாடி பழனிசாமி சதி வேலைகளில் ஈடுபட்டு தோற்று போய் ஈர்ப்பு சக்தியற்ற சமநீதியை சூறையாடக்கூடிய எடப்பாடி பழனிசாமி 26இலும் நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கே. செங்குந்தர், பறையர், முத்தரையர், யாதவர், வெள்ளாளர், வண்ணா, நாவிதர், குயவர், மீனவர் போன்ற சமூகங்கள் வாக்குகளை பெருமளவு சீமானின் ஈர்ப்பு சக்தியும் சமூக நீதி தலைமையிடமும் எடப்பாடி பழனிசாமி இழப்பார். தினத்தந்தி போன்ற பத்திரிகைகளில் உள்ள பலகீனமான கருப்பாடுகளை வைத்து மக்கள் உணர்வை சிதறடிக்க முடியாது. இனிமேல் தினத்தந்தியின் பாச்சா எடப்பாடி பழனிசாமிக்காக நடந்தாலும் அது எடுபடாது. இது பாலசுப்ரமணியனுக்கு தெரிந்துதான் இந்த பாச்சா நடக்கிறதா, இந்த சித்து வேலைகள் நடக்கிறதா, இல்லை அவருக்கு தெரியாதா என்பதுதான் எனக்கு சந்தேகம் இருக்கிறது. அதற்காக தான் மீண்டும் மீண்டும் பாலசுப்ரமணியன் பெயரை கூறி கூறி நான் அவர் காது கேட்டு என்பதற்காக இதை பேசுகிறேன். எனிவே சீமான் இனி தவிர்க்க முடியாத சக்தி. இனிமேல் அவரை சொல்லுவார் இல்லையா, நெருப்ப குப்பையை கொண்டு அணைக்க முடியாதுன்னு, அந்த பொசிஷனுக்கு நல்ல தெளிவா வந்துட்டாரு. சீன மூங்கில் மாதிரி அவரோட வளர்ச்சிங்கிறது நெருப்பாற்றுல மக்களவை தேர்தலிலே இந்தியாவில யாரும் செய்யாத சாதனை செய்தவர். சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய சாதனையை செய்வார். இந்த விஷயங்கள் நாம் தமிழர் தம்பிகளுக்கு தெள்ள தெளிவாக தெரியட்டும் என்றுதான் நான் இதனை விளக்கி கூறுகிறேன். குறிப்பாக தினத்தந்தி பத்திரிகையின் தவறான அணுகுமுறையும் அவருடைய நடவடிக்கையும் நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இன்னும் சொல்ல போனா 1969ஆம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் முதல்வர் ஆவதற்கு 62ல அண்ணாவை தோற்கும் போது அவர் வெற்றி பெற்று அவருக்கு தனித்திறமையும் காரணம். அதற்கு அடுத்தபடியாக இன்னொருத்தர் அவர் முதல்வதற்காக முக்கிய காரணம் என்றால் தினத்தந்தி அதிபர் ஆதித்தனார் தான். காரணம், சபாநாயகர் பதவியிலிருந்து அண்ணா அவர்கள் கட்சியை விட்டு விலக்கி விடவே எதிர்கட்சியின் குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டு தினத்தந்தி பத்திரிகையில் கலைஞர் கருணாநிதியின் பேச்சை புல் டெக்ஸ்டா போட்டாரு. அண்ணா இறந்ததும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், வன்னியர்கள், நாடார்கள், கள்ளர்கள் போன்றவர்களிடம் கலைஞர் முதல்வர் ஆவதுதான் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு நல்லது, நெடுஞ்செழியன் வரக்கூடாது என்று கேம்பெயின் பண்ணினார். பல எம்எல்ஏக்களுக்கு பொருளாதார உதவி செய்து கலைஞருக்கு ஆதரவாக திரட்டினார். அவர்தான் கலைஞர் முதல்வர் ஆவதற்கு ஒரு முக்கிய காரணம் என்பது வீரபாண்டி ஆறுமுகம் போன்றவர்களும் ஏன் நெடுஞ்செழியன் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றிலும் எழுதியிருக்கிறார். இந்த உண்மையை ரவீந்திரன் துரைசாமியால் துணிச்சலாக சொல்ல முடியும். தினத்தந்தி நிர்வாகத்திற்கு இந்த உண்மையை இன்னைக்கு சொல்ல முடியுமான்னு கேட்டா ஆச்சரியம். பாலசுப்ரமணிய ஆதித்தனின் மனச்சாட்சிக்கே விட்டு விடுகிறேன் இதை. உங்கள் தாத்தா தான் கலைஞர் முதல்வர் ஆவதற்கு முக்கிய காரணம் என்று ரவீந்திரன் துரைசாமி ஆதாரத்தோட சொல்லக்கூடியவன். ஆனா உங்கள் பத்திரிகை நிறுவனம் இன்னைக்கு வந்து ரொம்ப மோசமான முறையில முறைகேடாக நடந்து கொண்டிருக்கிறது. அதனை சரி செய்ய வேண்டியது பாலசுப்ரமணிய ஆதித்தனின் கடமை என்று சொல்கிறேன் நான். என்ன காழ்ப்புணர்ச்சியிலேயோ வன்மத்திலேயோ பாலசுப்ரமணிய ஆதித்தன் அவர்கள் மீது நான் சொல்லலை. எங்க குடும்பம் அவங்க ஆதரவுக்கு ஒரு எதிர்நிலையில அரசியல் பண்ண எங்க பகுதியில் உள்ள குடும்பம் என்பது என்றாலும் கூட நான் அவங்களோட மெரிட்ஸ் எல்லா விஷயத்தையும் ஒரு நியாயமான பார்வையில பார்க்கக்கூடியவன். அவங்க கருப்பு கணிப்பு பேரில் எடப்பாடி பழனிசாமியின் கைக்கூலிகள் தினத்தந்தியில பண்ணது மிகப்பெரிய தவறு. இனிமேல் அந்த கருத்து கணிப்பு தவறு பண்ணாலும் அது எதிர்படாது, மக்களுக்கு தெரியும். உங்க கெட்டிக்காரன் புழுகு 8 நாளுன்னு உங்க புழுகு தெரியும். என்றாலும் அந்த நிறுவனத்தின் தலைவர் இதை சரி செய்வார் என்று கருதுகிறேன்.
சரிங்க ஐயா, இவ்வளவு நேரம் எங்களோட நேரம் செலவழிச்சு உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. இன்னொரு மகிழ்ச்சியான தருணத்துல சந்திக்கலாம் ஐயா. நன்றிங்க ஐயா.
நன்றி அர்ஜுன்.
நன்றி.